இந்தியா முழுக்கவும் பிரிட்டிஷ் ஆட்சி வெட்கமில்லாம மக்களை சுரண்டி கொண்டிருந்த காலம். அப்போது தென் தமிழகத்தின் ஒரு சின்ன ஊரான ஒட்டப்பிடாரத்தில் ஒரு தீக்கதிர் எழுந்தது. அவரின் பெயர் வ.உ.சி சிதம்பரநாதர். மக்கள் அன்போடு கப்பலோட்டிய தமிழன் என அழைத்தனர். சாதாரண குடும்பத்தில் பிறந்த சிதம்பரம் சிறுவயதில் தமிழ் இலக்கியத்தில் ஆழ்ந்த வரலாற்று பின்னணி கொண்டவர். சட்டம் படித்து மதுரையில் ஒரு பிரபல வழக்கறிஞராக உயர்ந்தார். ஆனால் அவருக்குள் ஒரு கேள்வி இருந்தது. நம்ம நாட்டுக்கு ஏன் நாமே கப்பல் ஓட்ட முடியாது? ஏன் எல்லாமே ஆங்கிலேயரின் கையில் இருக்கணும்? இங்கிலாந்தின் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கடலால் இந்தியாவை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தது. இதற்கெதிராக அவர் ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி, இந்தியர்களுக்கே சொந்தமான கப்பல் நிறுவனம் இது, மரினை கொழும்பு இடையே இந்திய கப்பல் பயணிக்க ஆரம்பித்தது. பிரிட்டிஷார்களுக்கு இது பெரும் நெருக்கடியாயிற்று. வ.உ.சி ஐயா மீது தீண்டாத தீ போல வழக்கு போடப்பட்டது. பிரிட்டிஷ் அரசு அவரை தீவிரவாதி என்ற பெயரால் கைது செய்தது. சாதாரணமான கைதியாக இல்லாமல் அதிக டார்ச்சர் கொடுக்கப்படும் பயங்கர குற்றவாளி மாதிரி நடத்தினாங்க. இந்த திருச்சி ஜெயிலில் அவர் கால்கள் இரண்டையும் இரும்புச் சங்கிலியில் கட்டி சக்கரத்தில் எண்ணெய் இழுக்கும் வேலைக்கு கட்டாயப்படுத்தினார்கள். ஒரே நேரத்தில் உணவு குறைவு, உடலை வலிக்கச் செய்யும் வேலை, உளவுத் துன்பம். இந்த அனுபவம் அவரது உடலையும் மனதையும் சிதைத்துவிட்டு. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் வ.உ.சி ஐயா வழக்கறிஞராக திரும்ப முடியவில்லை. அவருடைய சட்ட உரிமைகள் பறிக்கப்பட்டிருந்தது.
மக்கள் அவரை மறந்துவிட்டனர்.
அந்த வீரர் கடைசி காலத்தில் கடையில் வியாபாரம், மாநகர பேருந்து டிக்கெட் பண்ணும் வேலை, இப்படி ஏழ்மையாக வாழ்ந்தார். ஒரு காலத்தில் கப்பல் இயக்கியவர், அந்த கப்பலோட்டிய தமிழன் கடைசியில் உணவுக்காக கஷ்டப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டு வ.உ.சி இறந்தார். அவர் இறக்கும் சமயம் கூட உடம்பில் சக்தி இல்லை, மனதில் சோர்வு. ஆனால் ஒரு கனவு மட்டும் இருந்தது. இந்தியா ஒரு நாள் சுதந்திரமாக வேண்டும். இன்று வ.உ.சி ஐயா மறைந்தாலும் அவர் எழுப்பிய சுதந்திர குரல் இன்னும் தமிழகத்தில் எதிரொலிக்க. அவருக்கான மரியாதையாக தபால் தலா, விமான நிலையம் பெயர், திரைப்படம் எல்லாம் வந்தாலும் அவருடைய சாதனை இன்னும் பலருக்கு தெரியவில்லை. கப்பலை மட்டும் இல்ல, ஒரு தலைமுறையையே இயக்கிய தமிழன் அவர். சுதந்திரத்தை கனவாக மட்டும் இல்ல, செயலாக ஆக்கிய வீரர். தமிழரின் ரத்தத்தில் வீரமும் இருக்கிறது என்பதற்கு ஜீவம் கொடுத்தவர் வ.உ.சி சிதம்பரனார். இதுபோல் தகவல்களை மேலும் தெரிஞ்சு கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நல்லதை பரப்புவோம்.